எல்லாருக்கும் வணக்கங்க. நாகப்பட்டினம் கல்யாணத்துக்காக போகிறோம். மோகன் பவானி இல்ல திருமணத்துக்கு தான் போகிறோம். எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு ரொம்ப வேண்டியவங்க வேண்டியவங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பாசப்பிணைப்புள்ள குடும்பம் அப்படி தான் சொல்லணும். இந்த பத்திரிகை பார்த்தாலே தெரியுங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து எங்கள் சம்மந்தி வீடும் அவங்களும் வந்து ரொம்ப நெருக்கமாக நாகப்பட்டினத்தில் பழகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மா சித்தப்பா பேர் இதெல்லாம் தங்கள் அன்புள்ள. அந்த ஃப்ரண்ட் பேஜ்லேயே எங்கள் சம்மந்தி வீட்டில் எல்லாரோட பேருமே போட்டிருக்காங்க. அவ்வண்ணமே கோரும் பெரியசாமி, லக்ஷ்மி பெரியசாமி, கார்த்திகேயன் எங்கள் மாப்பிள்ளை பேர், பொண்ணு பேர் சிவசக்தி, ஆதிரா எங்கள் பேத்தி பேர், எல்லாரோட பேருமே போட்டிருக்காங்க. இவங்க எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். அப்புறம் பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக பிளேட் தான் கொண்டு வந்தாங்க. நல்ல ஒரு பெரிய பிளேட்டுங்க, நல்ல கெட்டியான பிளேட். அந்த பிளேட்டையுமே உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுலேயுமே வந்து பையனோட அப்பா அம்மா பேர் போட்டு எங்கள் சம்மந்தி ரெண்டு பேரோட பேருமே போட்டிருந்தாங்க. ரொம்பவே ரெண்டு குடும்பமும் வந்து நெருக்கமாக இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தா அவங்க வீட்டுக்கே வந்து லட்சுமி பெரியசாமி இல்லம் அப்படின்னு எங்கள் சம்மந்தி வீட்டு பேரை தான் வச்சுருக்காங்க. நான் ஒரு முறை போனப்போ எனக்கே பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு அங்கே போய் தான் அந்த வீட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும், பவானி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் ஓ இந்த அளவுக்கு இவங்க வந்து க்ளோஸாக இருக்காங்களா அப்படின்னு நினைக்க தோணுச்சு. எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்திருக்காங்க பாருங்க. எனக்கும் வந்து புடவை எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நானும் வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டேன். இந்த சாரீ தான் எனக்கு வந்து அவங்க கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்தது. இதே டிசைன்லேயே கலர் வேற எங்கள் சம்மந்தியும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இங்கே கரூர் சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் எடுத்தோங்க. கலர் மைல்டாக எனக்கு பிடிச்சிருந்தது. முந்தி இது பார்டர் இந்த மாதிரி வரும். பார்டர் கலர்லேயே வந்து ப்ளவுஸ் வந்துச்சுங்க. இப்போ எங்கள் சம்மந்தி வீடு வந்துட்டு இருக்காங்க. எங்கள் பொண்ணு ஆஃபீஸில் இன்றைக்கி ஒர்க் இருக்குது, அதனால் வந்து மறுநாள் வராங்க. நாங்கள் வந்து ரெண்டு நாள் முன்னாடியே கல்யாணத்துக்கு போகிறோம். எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பேத்தி எல்லாமே நாளைக்கு வராங்க. எங்கள் ஊர் சமையல் ருசி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனந்தி ரொம்ப பாசமாக இருப்பாங்க என் மேலே, அம்மா அம்மான்னு பிரியமாக இருப்பாங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க. சிக்கல் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்காங்க. நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் சிக்கல் சிங்கார வேலன் கோவிலில் தான் கல்யாணம் நடக்குதுங்க. அங்கே போயிட்டு எப்படி நம்ம ஆனந்தியை பார்க்காம வர்றது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிக்கிட்டேன். இது வந்து கல்யாணத்துக்கு நான் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக எலக்ட்ரிக் குக்கர் வாங்கியிருக்கேங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எங்கள் சம்மந்தி ரெண்டு பேரோட உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச திருவாரூர் அக்கா வராங்க. அதனால திருவாரூர் அக்காவோட பேச்சையும் நீங்கள் ரசிக்கலாம். கிளம்பிக்கிட்டே இருக்கோங்க. சாமிக்கு போ ரெடியாக இருக்குங்க. மத்தியானத்துக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொள்ளு குழம்புங்க, கொஞ்சம் அதையும் செஞ்சாச்சு. இப்போது கூடவே ரசம் வச்சாச்சு. இப்போ மோர் கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்ததாக பீட்ரூட் பொரியல் வதங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் மதிய சமையலையும் அவசர கதியில் இப்போ முடிச்சிட்ருக்கேங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு சேமியா உப்புமா பண்ணியாச்சுங்க. இப்போ நானும் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான் இனி. இப்போ திருவாரூர் அக்கா எங்கள் சம்மந்தி எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் நாகப்பட்டினம் கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம். ஏங்க களை கட்டுது.
களை கட்டிக்கிட்டு இருக்குது.
நாங்கள் பிக்னிக் போகிற மாதிரி தான். அக்கா வந்தால் ஒரு ஜாலி தான், அந்த இடமே களை கட்டும். அக்கா சொன்ன மாதிரி எனக்கா
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருத்தர் இருந்தாலும் பத்து பேர் இருக்கிற மாதிரி.
அவ்வளோதான், கண்டிப்பா.
பாய்ங்க.
எங்கள் சம்மந்தி வீடெலாம் வந்துட்டாங்க. நான் நாகப்பட்டினம் போயிட்டு வரேங்க, மறுபடியும் பார்ப்போம்.
சிக்கலுக்கு ஆனந்தி வீட்டுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோங்க. அதையெல்லாம் நான் தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேங்க.
இப்போ கரூர்லேருந்து கிளம்பி எங்கள் சம்மந்தி வீடு, திருவாரூர் அக்கா, நாங்கள் எல்லாருமா நாகப்பட்டினத்தில் வந்து ஐக்கியம் ஆயிட்டோம். அதுவும் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தா எங்கள் சம்மந்தி வீடுங்க. இந்த வீடு வந்து எங்கள் சம்மந்தி வீடு தான். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கட்டின வீடு. இருந்தாலும் அவங்க வந்தால் போனால் தங்குறதுக்கு அவங்க வாழ்ந்த வீட்டை வச்சுருக்காங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணக்காரங்க வந்து வீடெல்லாம் எல்லாம் ஆள் விட்டு சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. அப்படியே குடியிருக்க வீடு மாதிரி தான்க்கா இருக்கு.
எப்பவுமே
இந்த வீட்டில் தான் எங்கள் மருமகன்லாம் வளர்ந்த வீடு. முன்னாடி நானும் இங்கே வீட்டுக்கு வந்திருக்கேன். வீடு பார்க்கும்போது அவங்களுக்கு நமக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்ந்த வீட்டை பா பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிங்க இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன்டா போனோம்னு இருக்குது. இப்போ இங்க இருக்கலாமே.
மனசுக்கு சந்தோஷமா இருக்கு இல்ல?
சந்தோஷமா இருக்கு. எப்போ வந்தாலும் நம்ம வீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதாவது மலரும் நினைவுகள் எல்லா பொருட்களுமே அப்படியே இருக்கு.
ஆ எல்லாம் அப்படியே.
இப்போ உட்கார்ந்துருக்க இந்த சோஃபா இது எல்லாமே வந்து டீ கூட்டு தாங்க, தேக்கு தான். இந்த பீரோ இந்த பீரோ பார்த்தீங்கன்னா இதோட விலை கேட்டிங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இந்த பீரோ விலை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு, வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் சம்மந்தி. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த பீரோலாம் அவ்வளோ வெயிட், அவ்வளோ ஸ்ட்ராங்குங்க. நல்லா அசைக்க கூட முடியாது, அவ்வளோ கெட்டியாக இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த வீட்டில் வந்து நினைவு சின்னங்களா இன்னும் பத்திரமா பொக்கிஷமா வச்சிருக்காங்க.
அதெல்லாம் உங்களுக்கு தானப்பா கொடுக்குறோம். நீங்க தான் எல்லாம் கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கங்கப்பா பேரை சொல்லிக்கிட்டு.
கொடுங்க. அவங்க நான் சொல்லிட்டேன், இது வந்து அவங்க மகனையும் மருமகளையும் கொடுத்து நினைவு சின்னமா என்னைக்குமே வச்சிருக்கணும்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா கண்டிப்பா. அது அன்னைக்கு இந்த கஷ்டத்துல சம்பாரிச்சு இந்த வீட்டை கட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சு நாங்கெல்லாம் எத்தனை தடவை இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
எத்தனை தடவை இங்க வந்து வந்து இங்கேயும் நாகப்பட்டினம் போனோம்னா பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்குனா இங்கதான் வருவோம் நாங்க.
அக்கா திருவாரூர்ல இருந்ததுனால திருவாரூர் அக்கான்னு அதனாலதான் பேரே வந்துச்சு.
இங்கேயும் வந்து வருவோம்.
அவங்க அங்க இருந்ததால அவங்களுக்கு வந்து கூட பிறந்த தம்பி வீடு மாதிரி தான் இது.
கண்டிப்பா இன்ன வரைக்கும் இப்படித்தான் இருக்கிறேன். நீ எங்க தம்பி இந்த வார்த்தை தான் இது இன்னைக்கு உண்மையே எங்க எங்க சரசம் தான் சொல்றேன். நான் பிரிச்சு போட சொல்ல முடியுதா? இல்ல.
கண்டிப்பாங்கக்கா.
ஏன்னா அந்த மாதிரி நாங்க இருந்துட்டோம். ஐம்பது வருஷமா அந்த மாதிரி இருந்துட்டோம். ஒரு ஆவளவு இப்படியே இருந்துட்டு நான் என்ன உடனே முதல்ல தம்பி காடு சேர்த்துட்டு அதோட பார்க்கணும்.
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
எனக்கு அந்த ஆசை ஒண்ணு இருக்குது. உண்மையிலேயே மனசுல நினைப்பேன் சரசு. என்ன நல்லபடியா என்னைக்கு கொண்டு காடு சேர்த்தி சாமின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் அப்படி இருந்துட்டேன், அது மாதிரியே இருந்தாச்சு.
அந்த பழைய பாசத்தோடயே இன்னும்
ஆரம்பத்துல இருந்து அந்த பழைய பாசம் இன்னும் அது வந்து விடல.
ஆமா, கார்த்தி வந்தா சொல்லு, அத்தை எனக்கு வெள்ளை ரவை உப்புமாவும் தயிர் சாதம் செஞ்சு கொடுங்க அத்தை, எனக்கு அது
விடல.
அதே கேட்பான் சின்ன பிள்ளைங்க.
போதும், வேற ஒன்றும் வேண்டாம், திருவாரூர் வந்தோன்னா எனக்கு அதுதானே அத்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
பாருங்க, அவங்க சொல்லும் போதே அப்படியே கண்ணுல தண்ணி வருது.
இன்னொரு பெரிய விஷயங்க இந்த வீட்டில் நடந்திருக்கு, அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணோம். அதுக்கு வந்து இப்போ எங்கள் சம்மந்தியே வராங்க, அவரே வந்து சொன்னாதான் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க மூலமாக சொல்ல சொல்கிறேன். நீங்கள் இந்த வீட்டில் இருந்தப்ப சுனாமி வந்துச்சு இல்லை மாமா, அப்போ என்ன நடந்துச்சு என்னங்கிறத எல்லாருக்கும் சொல்லுங்க.
ஆமாம். அவதாமா சுனாமின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்றைக்கி நானும் லட்சுமி ஏதாவது ஊரில் விசேஷங்க, நான் ஊருக்கு வந்துட்டாங்க. அப்போ கார்த்தி மட்டும்தான் இங்கே இருக்கா அப்படி.
ம்.
அப்போ நாங்கள் ஊரில் வந்து பார்க்குறப்ப டிவியில் வந்து ஓடுது. நான் கூட முதல்ல கவனிக்கல. அப்போ அம்மா தான் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி, அப்போ இந்த மாதிரி நாகப்பட்டினத்தில் என்னமோ புயலே வந்துருச்சான், கரூர் சரசு சொன்னாங்க,
நான் தான் சொன்னேன்.
இந்த நாகப்பட்டினத்தில் பாதிப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் நான் வந்து டிவி போட்டு பார்க்குறப்ப இந்த மாதிரி வந்து நாகப்பட்டினத்தில் வந்து சுனாமி தமிழ்நாடே தாக்குது.
எங்க மருமக வந்து அப்ப காலேஜ்ல படிச்சிட்டு இருக்காங்க.
ஆ காலேஜில் படிச்சுட்டு இருக்கா அப்படி. அப்போ வந்து கார்த்தி மட்டும் விட்டுட்டு நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். இவனும் கடற்கரை போய் விளையாண்டுட்டு இருந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. எல்லாம் பூரா பால்லாம் விளையாண்டு வாலிபால்லாம் விளையாண்டு முடிச்சுக்கிட்டு அவன் அப்போ தான் வந்திருக்கான். அவன் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே யார் கடற்கரையில் இருந்து கார்த்தி,
அது மணவாள வந்து சாப்பிட போன் பண்ணதுனால வந்த அப்படி.
ஆமாம், மணவாள டிரைவர் இங்கே இருக்கான். அப்போ வந்து கூப்பிட்றோன்னே நேராக இங்கே வந்துட்டான். வந்துட்டு வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே ஏதாச்சு. அப்புறம் நாங்கள் அடிச்சு பிடிச்சி அப்போ ஃபோன் பண்ணுறப்ப கார்த்தி சேஃப்டியாக இருக்கான் அப்படின்ட்டு எங்களுக்கு தகவல். அப்புறம் அங்கே ஒரு டிரைவரை பிடிச்சி உடனடியாக அப்புறம் நைட்டே நான் புறப்பட்டு அப்புறம் நேராக உடனே ஒடியாது.
இதுல கிரிக்கெட் விளையாண்டவங்க, எங்க மாப்பிள்ளை கூட கிரிக்கெட் விளையாண்டவங்க அவ்வளோ பேருமே போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வந்து அவர் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. ரொம்ப ஒரு கொஞ்ச நாள் வந்து ஒரு மாதிரியா தான் இருந்தா அப்படி இல்லையா மாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதாகிட்டாங்க, எல்லாம் இதாகிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாருமே இதாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாரு.
அதில் வந்து
அவங்களையெல்லாம் போய் அந்த முள்ளுல அதுல எல்லாம் சிக்கி அதையெல்லாம் மீட்டெடுத்து
போய் மைக்கான பார்க்குறது எங்களுக்கு நாகப்பட்டினம் தான் புரட்டி போட்ட மாதிரியுமா, அது கோசை திரி போட்ட மாதிரி நாகப்பட்டினம் புரட்டி போன போட்டாச்சு.
அதான் அதான் இல்ல அதுல இருந்து அவர் வெளியில வர்ற ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்
ஆன சம்பவம் நடந்ததுல இருந்தும் எங்க மருமகனை மீட்டு கொண்டு வந்தது அந்த இறைவன் தான். இவங்களுடைய இறை வழிபாடு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இந்த பக்கம் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலயே வந்து சுனாமி வருது அப்படின்னு நினைக்கும் போது என்ன சொல்றது
ஆமாம். அதில் வந்து தப்பிச்சு வந்துட்டாமா. அதில் வந்து நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க. தெரியா ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க நமக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம கஸ்டமர் நிறைய பேர் இறந்துட்டாங்கம்மா. அங்கே இதில் வந்து இப்போ சுனாமியில் மாட்டி நிறையா பேர் இறந்துட்டாங்க. அப்புறம் வந்து மறுநாள் போய் அப்புறம் நானும் நான் நண்பர் நாகூர் சார் இருக்கார், நாகூர் சார் போய் அப்புறம் எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு எல்லாம் வந்தோம். பெரிய கொடுமை, அதை வந்து சொல்கிறக்கே வேறு சொல்ல.
சொல்றதுக்கு.
இப்போ நம்ம மகாமல மகாமகத்துல அது எவ்வளவு கஷ்டம்,
ஆ மகா அது எப்படியா, அது இதை விட கஷ்டம்.
மகா மகா அதை விடவெல்லாம் சொல்லிக்கவே பத்தாது.
மகாமகத்துல எவ்வளவு கஷ்டம். ஐயோ
நாகூர் சார் வீட்டில் வளையல் கீழே விழுந்துட்டாங்கம்மா.
வளையல் போயிடுச்சு.
கீழே விழுந்துருப்பாடு ஒருத்த கண் கூட வளையல உருவுறாம்மா. வளையல உருவி கொண்டு போயிட்டான். கூட்டத்தில் மாட்டிக்கிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல. வளையல உருவி கொண்டு போகிறாங்க.
கூட்டத்தில் மாட்டிட்டாங்கன்னா நம்ம பிள்ளைக்கு தான்.
எல்லாம் எல்லாம் கீழே விழுந்துட்டான்.
நம்ம பிள்ளையும் அவங்க சாக்கோட்டை தங்கச்சி பொண்ணும் கீழே விழுந்துட்டாங்க. அதை அவங்கள காப்பாத்துறதுக்காக மேலே படுத்துக்கிட்டாங்க அவங்க.
காப்பாற்றுறதுக்காக மேலே படுத்து அவங்க மேலே விழுந்து அவங்க தான் என்னை காப்பாற்றி நான் ஒரு சாரி குளிக்க நான் அன்னைக்கு அப்படி தான் எனக்கு பெரிய கண்டம். எங்கள் கும்பகோணத்தில் அந்த மகா ஜெயலலிதா சசிகலா வந்து அன்னைக்கு குளிச்சாங்கல்ல, அதில் குளிச்சதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் செத்தாங்க.
அவனுக்கு ரெண்டு கண்டம்.
கண் கூடாமல் எனக்கு கண் முன்னாடியுமா ரெண்டு மூணு பேர் கிடக்குறாங்க. அதுக்கு மேலே ஆள் கிடக்குறது, அதுக்கு மேலே கிடக்குறாங்க, அதுக்கு மேலே நான் கிடக்குறேன். ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் கடைசியாக பார்த்தா எல்லாம் போலீஸுக்காரன் வந்து துரத்தி விட்டு கடைசியாக பார்த்தா கீழே ரெண்டு பேர் பாடி கிடக்குது. பாடி மேலே தான் நாங்களே கிடந்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி கார்த்தியை அப்போவே பார்த்துட்டான் கும்பகோணம். அப்போ நான் காரு கீரெல்லாம் ஒன்றும் வாங்கலை, பஸ்ஸில் தான் வருவான். திருச்சியில் வந்து கும்பகோணம்னு பஸ்ஸை பார்த்தா அப்பா அப்படின்னா கும்பகோணம் பஸ் ஏற மாட்டேன். தஞ்சாவூர் வரைக்கும் கும்பகோணம் பஸ்ஸுன்னு சொன்னால் வேண்டாம் வேண்டாம் வேறு பஸ்ஸில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி உனக்கு பசுமையாக வந்து இந்த கும்பகோணங்கிற ஊரை கேட்டாவே எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு
கொஞ்சம் அலர்ஜி.
பஸ் ஏற மாட்டான்.
அலர்ஜி. பஸ் ஏற மாட்டான், வேண்டாம் வேண்டாம் அடுத்த பஸ்ஸில் போகலாம் அப்படின்னா. அந்த மாதிரியெல்லாம் ஒரு இது.
ஒரு காரணம் எப்படின்னா, டிவியில படம் ஓடிக்கிட்டு இருக்குது.
இதை
ஐயோ தம்பி கூடலாம் போயிருக்கிறாங்களே, கும்பகோணத்துக்கு என்னன்னாங்கன்னு தெரியலையே, அழுவற உட்காந்துக்கிட்டு சாந்தியே.
நம்ம அப்படிதான் நினைக்க தோணுது.
ஆ ரெண்டு பேர் எல்லாம் குடும்பத்தோட போயிருந்தாங்களே, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு. சுனாமி வந்த அன்னைக்கு ஐயோ டே நான் சித்தப்பாவும் சித்தியும் போயிட்டாங்களே, கார்த்தி ஒருத்தனுங்க இருக்கிறானே, என்னடா பண்றது.
எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே அது எனக்கு வந்து மாமா முறைங்க, எங்க அம்மாவுக்கு வந்து தம்பி முறை. சொந்தத்திலேயே தான் என் பொண்ணை கொடுத்தேன். அதனால வந்து எங்க பொண்ணுக்குமே மாமா தான் வேணும். நான் வந்து இந்த இதை பார்த்த உடனே இந்த மாதிரி சுனாமி அப்படின்னு பார்த்த உடனே அம்மா மாமாலாம் எங்க இருக்காங்க என்ன இந்த மாதிரி சுனாமின்னு சொல்லிட்டு இதுல போட்டுட்டே இருக்காங்களேன்ட்டு நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்றேன். அப்பெல்லாம் லேண்ட்லைன் தான். அம்மாவுக்கு ஃபோன் பண்றேன். அம்மாவுக்கு ஃபோன் பண்ண உடனே அம்மா வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இவங்க அரவக்குறிச்சியில இருந்திருக்காங்க அந்த சமயத்துல.
அரவக்குறிச்சியில் இருந்தோம். ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் விசாரிச்சு அப்புறம் அங்கேருந்து வந்து இவரை ஊருக்கு கொண்டு வரதுக்குள்ளேயே ரொம்ப பெரிய
அந்த நைட்டே வந்துட்டான். டிரைவர் கார் எடுத்துக்கிட்டு வேறு டிரைவரை போட்டு அங்கே டிரைவர் இங்கே இருக்கான். அப்போ நம்ம டிரைவர் இங்கே இருக்கான், டிரைவர் மணவாளன் இங்கே இருக்கா.
மணவாளன் இங்க இருக்கா. அப்படி
அப்படி அப்புறம் நான் என்ன செஞ்சேன், அங்கேருந்து வேறு டிரைவர் போட்டு உடனடியாக புறப்பட்டு வேறு கார் எடுத்துக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு அதுலேயே நம்ம கார்லேயே செஞ்சான்.
எதுலையோ நம்ம
எடுத்துக்கிட்டு நேராக வந்து அப்புறம் கார்த்திக்கு இறை இறைவனுடைய அருள் தான்.
எல்லா இதுல இருந்தும் மீட்டுட்டு வர்றது நம்ம சொல்றோங்க இறை வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பா இறைவனுடைய அருள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்த இடத்துல எங்க சம்மந்தி உட்கார்ந்து பேசுறாங்கன்னா அது வந்து அவனருள், அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்னு நம்ம சொல்லுவோம். இப்ப கார்ல வரும்போது சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களுடைய அனுபவத்தை. இப்ப கும்பமேளாவுக்கு போயிட்டு நைட்டு தான் ஃப்ளைட் பிடிச்சி அரவக்குறிச்சி வர்றாங்க. வந்தோடனே நாங்க வந்து மார்னிங் வந்து இப்ப நான் கிளம்பி நாகப்பட்டினம் வந்திருக்கோம். அதுவுமே வந்து மயிரிழையில தான்மா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஃப்ளைட்டு வந்துமா முதல்ல ஒன்றரைக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் ஒன்றரைன்னு சொல்லிவிட்டு பேசாமல் அசால்ட்டாக நான் பதினோரு மணிக்கு புறப்பட்டு நேராக வந்து கான்பூர் ஏர்போர்ட் போகிறோம். அவங்க என்ன டைம் நான் மாற்றிட்டோமே, பதினொன்றைக்கு மெசேஜ் கொடுத்துட்டோம், பதினொன்றைக்கெலாம் வரணும், நீங்கள் பதினொன்றைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைங்க, இது மாதிரி வந்து மெசேஜ் எங்களுக்கு வரல. இல்லை டிக்கெட் எங்கே போட்டீங்களோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டோம், அவங்க உங்களுக்கு கொடுக்காம விட்டுருப்போம்னாங்க. இப்போ ஒன்றும் முடியாது, நீங்கள் நாளைக்கு வேணால் டெல்லி போய் டெல்லியிலேருந்து சென்னை போய்க்கிங்க, இப்போ எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு, ஃப்ளைட்டு ரெடி ஆயிடுச்சு, கிளம்ப போ கிளம்பிருச்சு அப்படின்ட்டாரு. என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரெண்டு நாள் வீணாக போயிருமே, கல்யாணத்துக்கு வேறு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட வந்த நண்பர் பார்த்திபனும் ரெண்டு பேரும் போ பார்த்திபனுக்கும் பல வேலைகள், ரெண்டு பேருமே புலம்ப ஆரம்பிச்சு காசும் நான் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா போகுது.
நாலு மெனக்கெடுதே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெனக்கெடுத்து அவர்கிட்ட சொன்னேன். ஐயா இங்கே விருப்பம் இல்லை, நான் நேராக வந்து பெங்களூர் போய் பெங்களூர்லேருந்து உங்கள் இதில் தான் போட்டேன், இண்டிகோவில் தான் போட்டிருக்கேன். நாங்கள் நேராக கோயம்புத்தூர் போகணும், கோயம்புத்தூர் போய் தான் ஊருக்கு போகணும். நாங்கள் எங்களுக்கு சென்னை போய் ரொம்ப தூரம் எங்களுக்கு அப்படின்னு சொன்ன பிற்பாடு என்ன நினச்சாரோ தெரியல. உடனே இன்டர்காமில் கூப்பிட்டு வச்சு மாதிரி வந்து இது ஃப்ளைட்டை வந்து ஏதோ சொல்கிறாரு, ஹிந்தியில் சொல்கிறாரு, நமக்கு சரியாக புரியல, வண்டி நிற்கிது. உடனடியாக அந்த இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு உடனே ஒரு மூணு நிமிஷத்துலம்மா, அதாவது நம்ப முடியாத சொல்லுது செக்கிங்,
செக்கிங் எங்கேயாவது மூணு நிமிஷத்துல முடிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க?
ஒரு மூணு நிமிஷம் செக்கிங். உடனே அவர் கூட ஒடியாராரு, கூட ஒடியாந்து மூணு நிமிஷம் செக்கிங். சரி சரி வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் நேராக வந்து அந்த ஃப்ளைட்டில் ஏற்றி விட்றாருமா. ஃப்ளைட்டில் ஏற்றினோடனே க டோர் லாக் ஆகுது. அந்த மேலே ஏற்றுறாங்களே அந்த ஸ்டாண்டு படி அதை கொண்டு வர்றாங்க. அதாவது வந்து நாங்கள் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்கிறோமோ அதுக்குள்ளே ஃப்ளைட் கிளம்பிடுச்சுமா.
இறைவனுடைய அருள் இருந்தா எப்படி வேணுமானாலும் நடக்கும்.
அன்னைக்கு ஆகாது முடியாதுன்னு சொல்லி நாங்களும் மனசுக்குள்ளே வேண்டாம் தெய்வத்தில் இப்படி ஆகி போச்சு
இவங்க போய் ஏறி அடுத்த நிமிஷமே வந்து ஃப்ளைட் கிளம்பிருச்சுங்க.
கிளம்புது.
அப்படி அலோவ் பண்ணி இவங்க இங்க வந்து சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது
ரெண்டு பேரும் அதான் பேசி, நானும் பாரதியும் அதான் பேசிக்கிட்டு வந்தேன். இது இறைவனுடைய அருள் கண்டிப்பாக இருங்காட்டி தான், கண்டிப்பாக கொஞ்சமாக இருங்காட்டி தான் அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இல்லைங்கிறப்ப முடியவே முடியாது, யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. இது பாருங்க, கடைசி நேரத்தில் வந்து எல்லாருமே வந்து கடைசி நேரத்தில் நம்ம தான் நம்ம கடைசியாக ஏறுறோம். நம்ம ஏறினோடனே அந்த படி அதை கொண்டு போகிறாங்க, டோர் லாக் ஆகுது, நம்ம போய் உட்காரோம், உடனே ஃப்ளைட் கிளம்புது. ஆச்சரியமான சம்பவம் இல்லை?
ஆச்சரியமான சம்பவம்.
அதான் அதுக்கு தான் சொல்லுவா எம்ஜிஆர் அந்த காலத்துல, தருமம் தலைகாக்கும் தற்கு சமயத்தில் உயிர் காக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
அக்கா எம்ஜிஆர் வசனத்துக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி எங்க சம்மந்தி
ஆமாப்பா, எதுவுமே உண்மை அதான். நான் பொய்யெல்லாம் சொல்ல, உண்மை அதான். ஒரு தர்மம் நம்ம செஞ்சுட்டு வந்தா ஆண்டவன் நமக்கு ஒரு வழி கொடுப்பான், ஏதோ ஒரு வழியில.
கண்டிப்பா கண்டிப்பாக்கா, நம்மளால முடிஞ்ச உதவி அடுத்தவங்களுக்கு செய்யணும்.
ஆண்டவன் நேரா நமக்கு வந்து செய்ய மாட்டார், சைடுல செஞ்சுக்கிட்டு இருப்பார், எல்லாத்தையும் விட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பார். நீ இதை பாரு இதை பாருன்னு அவர் சொல்லுவார்.
கண்டிப்பா.
அதே மாதிரி கிட்டத்தட்ட ஆண்டவன் அந்த ஏர்போர்ட்டில் அந்த அதிகாரியை வந்து நமக்கு வந்து அந்த வழிகாட்டியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமா,
முடியாதுன்னு சொன்னவர் அவரே வந்து சரின்னு சொல்லிட்டு ஏதோ இறக்கப்பட்டு திடீர் என்ன நினைச்சாலும் தெரியல, உடனே வந்து இன்டர்காமனை கூப்பிட்டு வச்சு அதை சொல்லிவிட்டு
இல்லைன்னா அவங்க வந்து டெல்லி போய் டெல்லியில இருந்து மறுபடியும் சென்னை போய் சென்னையில இருந்து மறுபடியும் கோயம்புத்தூர் வந்து கல்யாணத்துக்கு வர முடியாது.
சரி திரும்ப கோயம்புத்தூர் வந்து திரும்ப வந்து ஊருக்கு வந்து ஆமாம்
ஏன்னா இந்த கல்யாணம் வந்து இவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி. நான் உங்களுக்கு காலையில கிளம்பும் போதே வீடியோல சொல்லியிருக்கேன். அவங்க வந்து பத்திரிகையிலேயே எப்படி பேர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் காட்டினேன். இவங்க வீட்டு கல்யாணம் இப்ப மாங்கல்யம்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்கே நாங்க ரெண்டு நாள் முன்னாடியே வந்துட்டோம். இப்ப எங்களுக்காக அங்க வெயிட் பண்றாங்க. நாங்க வந்து லக்கேஜ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு இப்ப நாங்க அங்க எங்களுக்காகவே வெயிட் பண்றாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அவங்களே சாமி கும்பிடலாம், இருந்தாலும் எங்க சம்மந்தி வரணும். எங்களுக்காக இல்லை, இவங்களுக்காகன்னு தான் சொல்லணும். எங்க சம்மந்தி ரெண்டு பேரும் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடைப்பட்ட கேப்ல தான் உங்களுக்கு நாங்க வீடியோ கொடுக்குறோம். எந்த அளவுக்கு அவங்க வந்து நட்பா இருந்திருப்பாங்க, இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்களேன். அவங்களுடைய கல்யாணத்துக்கு இவங்க வந்து பெரிய விஷயம் அப்படிங்கிறது தாங்க உங்ககிட்ட சொல்றேன்.
ஏன்னா பையனோட அப்பாவை கல்யாணம் முடிச்சதே தானே.
அப்படியா?
ஆ, அது நாங்கள் தான் பொண்ணு பார்த்து கல்யாணம்
பொண்ணு
அதான் வெவி வந்து
பண்ணி வச்சதே.
பார்த்து இது பண்ணி எல்லாமே
பார்த்தா எல்லாம் கல்யாணம்
மோக கடைசி வரைக்கும் பொண்ணையே பார்க்கலையே.
ஓ,
எல்லாம் செஞ்சது தானே.
என்ன கேட்டேன் அப்படி, பொண்ணு பரவாயில்ல போக நல்லா இருக்குது, சரி ரைட்டுன்ட்டு அப்படி கல்யாணம் பண்ணி பார்க்கவே இல்லை, கல்யாணம் நான் பார்க்கல அப்படின்ட்டு அப்படி.
பார்க்கவே இல்லை, கடைசி வரைக்கும் பார்க்கல.
அதான் பவானி அந்த பாசம் மாறாம இன்னும் இருந்துகிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அண்ணா அண்ணா அண்ணா.
அதனால தான் இப்போ எங்கள் பையனுக்கு நீங்கள் தான் செய்யணும்
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்ட்டு.
ஆமாம்.
எங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்க வேணும்.
மோகனுக்கு, மோகன் தங்கச்சிக்கு, அவன் ரமேஷுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நம்ம தான் கல்யாணம் பண்ணி வச்சோம்.
ரமேஷுக்கு மோகன் தங்கச்சிக்கெல்லாம் பொங்கச்சீர் கொடுக்க எல்லாம் நான் தான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு சமைச்சு வச்சுட்டு ஓடணும்.
ரசாதாவை தான் கூப்பிடுவாங்க, ரசாதாவை தான் கூப்பிடுவாங்க.
அப்படியெல்லாம் ஓடுனேன்.
அங்கிருந்து அவங்க வாங்கிட்டு வந்த லக்கேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க சம்மந்தி வீடு அவங்களுக்கு பிடிக்கும்னு வறுத்த பொரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்னது பட்டாணி பருப்பு, வடைப்பருப்பு மூணு கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க.
வடைப்பருப்பு
இன்னும் நிறைய அங்கிருந்து, அதாவது இங்க வந்து ஒரு சிலதெல்லாம் கிடைக்காது, அதுக்காக அங்கிருந்து எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அஹ் இந்த மாதிரி ஒரு பாசம் பிரியம் தாங்க என்னைக்குமே நிலைக்கும் இல்லையாங்கம்மா?
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
நிலைக்கும். அவங்களும் வந்து இவங்க பண்ணதையெல்லாம் நினைச்சு பார்த்து இவங்களை வந்து அந்த இடத்துல ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு சொல்லணும்.
அவங்க வந்து அம்மா அப்பா இவங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா அப்பா. ஏன்னா அந்த பையன் சின்ன வயசுலயே பத்து வயசு பையன்லயே வந்து அப்பா தம்பிகிட்ட உட்காந்த பையன்.
இல்லை கூட இருக்கும் ஒரு பத்து
கூட இருக்கும்.
இந்த இடத்துல இந்த நினைவுகள் எல்லாத்தையுமே உங்க கூட பகிர்ந்துகிட்டது ரொம்ப சந்தோஷம் தான்.
வயசுல வயசு. இதே அரக்குறிச்சியில் நாகப்பட்டினம் சொன்னால் தானே தெரியும்.
ஏன்னா நாங்க
நாகப்பட்டினம் பெரியசாமின்னு சொன்னாதான் தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஓ, இல்லைன்னா அந்த அளவுக்கு எல்லாரையும் வந்து மனுஷங்களை தேடி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்பவும் இந்த சிவஸ்தலத்துக்கு எல்லாமே வந்து எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி சமையல்காரங்க ஏற்பாடு பண்ணி அங்க போய் சாப்பாடுலாம் செஞ்சு போட்டு மாசத்துல ரெண்டு ரெண்டு நாள் எத்தனை கோயில் போயிருக்கீங்க?
இது வரைக்கும் இரநூத்தி முப்பது கோயில் போயிட்டோம்மா.
தமிழ்நாடு ஃபுல்லா இருநூத்தி முப்பது சிவஸ்தலங்கள்.
பெற்ற ஸ்தலங்கள் மட்டும் இரநூத்தி முப்பது போயிருக்குமா. இன்னொரு நாற்பத்தி மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ஆறு. அதில் ஒரு நாற்பத்தாறு கோயில் நான் பாக்கி இருக்குது.
அதுலயே சிவனுக்கு மனசளவாதான் நம்ம ஆள் வந்து தவிச்சுக்கிட்டு நிக்குது.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கொண்டு பிள்ளைகிட்ட கூட விடணும்னு
அதுதான் நானும் பரத்தும் பேசிக்கிட்டே இருந்தோம். ஆமாம், ஃப்ளைட் ஆகலாம் அதான் பேசிக்கிட்டோம் வர வர. அதுதானே கண்டிப்பாக நம்ம அந்த அருள் தான் கிடைச்சதுக்கு இல்லைன்னா கிடைக்கவே வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் சொல்றேன்.
இருநூத்தி முப்பது ஸ்தலங்கள் பார்த்துட்டாங்க.
பாடல் பட்ட ஸ்தலங்கள்
பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பார்த்துட்டாங்க. ஏ பஸ்ஸுக்கு டிக்கெட் சேர்ந்தா பஸ் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அந்த மாதம் வந்து வேன் வேனுக்கு தான் சேர்றாங்க அப்படின்னா வேனுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி வெளியில் சாப்பிடாம சமையலுக்கு ஆள் கூட்டிகிட்டு போய் அந்த சமையலுக்கு தேவையான எல்லாமே எங்கள் சம்மந்தி தான் வாங்குவாங்க. எல்லாமே வாங்கி பாக்குமட்டை தட்டுலேருந்து எல்லாம் கொண்டு போய் அங்கங்கே சமைச்சு போட்டு அடுப்பையும் கொண்டு போயிடுவீங்க இல்லைங்களா?
ஏ டு சர்ச்.
அடுப்புலேருந்து ஏ டு செட் எல்லாம் கொண்டு போய் அங்கங்கே நின்று இவங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த சமையல்காரர் தங்கவேல் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் இல்லைங்களா, அவர் தான் கூட போவார்.
ஆமாம்
நீட்டாக எல்லாருக்கும் வந்து
நாங்க காசிக்கு போன அன்னைக்கே மூணு நேரம் சூடா சாப்பிட்டு வந்தேன் அல்லவா?
ஆமாம் ஆமாம்.
காசிக்கு போய் எப்படி யாராவது அயோத்தி போய் சாப்பிட முடியுமா? நாங்க சூடா சூடா சாப்பிட்டு வந்தோமே.
சமீபத்தில் காசி அயோத்தி எல்லாரையும் வந்து ஒரு நாற்பது பேராங்க,
நாற்பத்தி ஏழு பேருமா.
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு பேர் ஆர்கனைஸ் பண்ணி ட்ரெயினில் தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. சொன்ன மாதிரி அந்த பலன்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே கூட நிற்கும்னு தான் சொல்லணும்.
அதுக்கு முன்னாடி காசி மட்டும் போயிட்டு வந்தோம்மா. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு தான் நபர் ஒன்று செலவு. எல்லாத்தையும் வந்து அக்கா நாலாயிரத்தி ஐநூறு யார் சொன்னால் நம்ப மாட்டாங்கம்மா.
ஆமா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நபர் ஒன்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் ட்ரெயின் ஏ டு ஜெட்டு, தங்குறது, சாப்பாடு, ட்ரெயின் எல்லாம் சேர்த்து ஒரு நபர் ஒன்றுக்கு செலவு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி
மொத்தம் நாங்கள் வந்து முப்பது பேர் போயிருந்தோம். முப்பத்தி ரெண்டு பேர் நம்ம போயிருந்தோம்.
ஆமா, முப்பத்தி ரெண்டு பேர்.
முப்பத்தி ரெண்டு பேர் போயிட்டு வந்தோம். இங்கே சார் வந்து சார் வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம், வாங்க.
சார் வந்துட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, இந்தாங்க.
பேசிட்டு சரி போகணும்.
அடடா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
பேசிட்டு இருக்கிறதுக்கு நீங்க வந்தீங்க. இந்த நாகப்பட்டினத்துல அவங்க வாழ்ந்து எப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க, எவ்வளவு நட்புகளை தேடி இருக்காங்க, அதையெல்லாம் நாங்க இப்ப பேசிட்டு இருந்தோம்.
ஆமா.
அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு என்ன சூழ்நிலையில இப்ப வந்தாங்க, அதையெல்லாம் கூட நாங்க இப்ப சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ, அதுவும் பிராங்கில் போயிட்டு அடுத்த நாளே அது அன்னைக்கே கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க, அதையெல்லாம் பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
அதாவது அவங்க வந்து இந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிடுறாங்க அப்படின்னா எப்படி அவங்களுக்குள்ள நட்பு உறவுன்னு தான் சொல்லணும், சொந்தக்காரங்கன்னு தான் சொல்லணும், அந்த மாதிரி இருக்காங்க.
அது அதை வந்து ஒப்பிட்டே சொல்ல முடியாது. இது பூராவும் அந்த ஒரு அன்பை.
சொல்ல இவங்க இல்ல திருமண விழாவுக்கு தான் இங்க வந்திருக்காங்க. இவங்க தான் மோகன், அவங்க கல்யாண வீட்டுக்கு தான் நாங்களும் வந்திருக்கோம்.
ஆ,
அவங்க பையனுக்கு தான் இப்ப கல்யாணம்.
பையன் கல்யாணம்.
இவங்க வந்து நாகூர் சாரு. இவங்களும் இங்க கிடைச்ச நல்ல நட்புள்ள ஒருத்தவங்க. நட்புலாம் இல்ல, அவங்களுக்குள்ள ஒரு அவ்வளவுதான்.
அவன் குடும்பத்தில் ஒருத்தர், அவ்வளோதான்.
நாகூர் சாருன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரியமா இருப்பாங்க எங்க சம்மந்தி. எங்க மேலேயுமே அவங்க ரொம்ப பிரியமா இருப்பாங்க. இப்ப ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்களா
நம்ம கார்த்தி தான் நமக்கு உயிர். கார்த்தி தான்.
எங்க மாப்பிள்ளை வந்து அவ்வளோ செல்லமா இவங்கெல்லாம் எல்லாருமே இங்க இருந்தப்ப வளர்த்துனாங்க.
ஆமாம்
அப்புறம் எங்க பேத்தியை கூட்டிட்டு நாங்க இங்க வந்திருந்தப்போ அப்படிதான் அவங்க மிஸ்ஸஸ் பவானியும் சரி கடைக்கு கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, எங்களுக்கெல்லாம் புடவை எடுத்து கொடுத்து, சாரும் கூட்டிட்டு போய் அவளை போட்டு பார்த்து அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸே தான் வாங்கணும்னு.
ஆமாம்.
அத அதெல்லாம் வந்து அந்த அன்பையெல்லாம் எப்படி விவரிக்கிறதுன்னு எனக்கு தெரியலீங்க. இங்க வந்து எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நீங்கள் வந்தது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இது ஒரு பெரிய வாய்ப்பாக போச்சு. இந்த வாய்ப்பு கொடுத்தது இவர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அந்த வாய்ப்புக்கே ரொம்ப சந்தோஷம். ஆ, உண்மைதான். எந்தெந்த வேலையில் எப்படி எப்படி நடக்கணுமோ அதை ஆண்டவன் அப்படியே நடத்தி.
உங்களுக்கு ஒரு ஒரு வயசுலேருந்து கார்த்தி தெரியும். ஒரு வயசுலேருந்தே பழக்கம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
கார்த்தி ஒரு வயசாக இருக்கிறப்ப அப்போ இருந்து.
ம், பழக்கம்.
ஆமாம்,
அவன் அத்தைகிட்ட போய்
முத்திரை குத்தி விட்டது அங்கதானே, முத்திரை போஸ்ட் ஆபீஸ்ல போய்
போஸ்ட் ஆஃபீஸில்
இதில் போஸ்ட் ஆஃபீஸில் இது பண்ணிட்டு இருக்கும்போது சாப்பாடு கொடுக்கணும், இங்கே சாப்பிட மாட்டாப்புல கார்த்தி. அங்கே தூக்கிட்டு வச்சு தான் ஊட்டணும்.
உட்காரு.
அப்போ என்ன பண்ணுவோம், இந்த ஸ்டாம்ப் அடிக்கிறாங்கல்ல, அத்தை நான் போடுறேன் அத்தைன்னு ஜாக்கெட்டை கொண்டு போய் கொடுத்து.
சரி,
அதுல தாங்க பழக்கமே.
அவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க.
ஆ, ஏத்த மாதிரி
ஆ, போஸ்ட் மாஸ்டர் இருந்து
போஸ்ட் மாஸ்டர்.
அந்த குத்துன இது வந்து போகாது, அந்த மை வந்து போகவே போகாது. அப்படி அவ்வளோதான் அந்த ஜாக்கெட் அதோட வேஸ்ட் தான். ஆமாம், அவ்வளோ பிரியமாக இருப்பாப்புல. அதோட இல்லை, மகாமகத்தில் காப்பாற்றினது மிகப்பெரிய.
இப்ப அதை தாங்க பேசிட்டு இருந்தோம்.
இப்பதான் அந்த நினைவுகள் எல்லாத்தையுமே நாங்க பகிர்ந்துக்கிட்டோம்.
அடே அப்பா, மகாமகத்தில்
மகாமகம், அடுத்தது சுனாமி, எல்லாத்துலயும் மீண்டு
அததான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்லை, மகாம சுனாமி இது வேற எல்லாத்துக்கும்
வந்தது எல்லாத்தையும் இப்ப பேசலாம்.
இது வேற மகாமகம் தான்.
காமனாக போச்சு.
எல்லாம் கார்த்தி அடியில், கார்த்திக்கு மேலே வீட்டில் படுத்திருக்கு. புள்ள ஏதாச்சும் ஆயிடுவானேன்னு கையை கொடுத்து இது அவ்வளோ வெயிட்டையும் தாங்கிக்கிட்டு கார்த்திக் ஏதாவது ஆயிடக்கூடாதுன்ட்டு.
ஆயிரக்கூடாது.
அப்போ நம்ம வேட்டையும் ம- மணி மாப்பிள்ளையும் தானே கடைசியாக வந்து அவங்க தான் எல்லாரும் பிடிச்சி கையை பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் வெளியே தூக்கி எரிஞ்சு.
கடைசியாக வந்தவங்க. ஆ. திரு இல்லை திருத்துறைப்பூண்டி பழனிசாமி.
திருத்திருப்பூண்டி தம்பி,
ஆ பழனிசாமி அது அப்போ தப்பிச்சதே ரொம்ப பெருசு.
ஆ, திருத்திரு பழனிசாமி மற்ற யாரை வந்து எல்லாம் கொண்டு விட்டு அது படம் கஷ்டம்.
இப்ப மலரும் நினைவுகள் எல்லாத்தையுமே எங்க சம்மந்தி சொன்னாங்க பாருங்க. அவங்களுமே அதையெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு சொல்றாங்க.
ஏன் உண்மையிலேயே வர வேண்டியதுதான்.
எவ்வளவு ஒரு ஒற்றுமை பாருங்க.
கண்டிப்பா.
கார்த்தியன் சார் உங்கள் தங்கச்சி பொண்ணு ரெண்டு பேரும் தான்.
தங்கச்சி பொண்ணு, சாக்கோட்ட தங்கச்சி பொண்ணு,
தங்கச்சி பொண்ணு ஒரு பக்கம், சாகோட தங்கச்சி
ஆ சங்கர்.
அதே
பொண்ணு ஒரு
அந்த சமயத்துல உங்க வீட்டுல
சொல்லு.
பக்கம், கார்த்தி ஒரு பக்கம்.
அவங்க வளையல்லாம் கூட போயிருச்சுன்னு சொன்னாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்பதான்
ஆமா, ரெண்டு.
ம்
சொல்லிட்டு இருந்தாங்க.
வீட்டில் விளையெல்லாம் கூட கழட்டிட்டு போயிட்டானுங்கள.
வளையல் அப்படியே எல்லாம் போயிடுச்சு.
ஆமாம்
எங்க ட்ரெஸ்ஸே இல்லையே முதல்ல உடம்புல எல்லாம் போயிட்டு.
ஆமாம்.
தண்ணி வேணும்னா துணி எங்கெங்கேயும் கிடக்கிற துணி எடுத்து கொண்டு போய் அந்த குளத்துல வச்சு நினச்சி புழிஞ்சு அப்படியே வாயிலையும் மூஞ்சிலையும் ஊற்றணும். பயங்கரமான ஒரு இது.
அன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம்
உங்க எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப உங்களை சந்திச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கார்த்திகை தப்பிக்க வச்சதெல்லாம் ஒரு பெரிய காரியம் தான்.
ஆமாம்,
இன்னும் கல்யாணத்துக்குள்ள நிறைய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு வீடியோல கொடுக்குறேங்க.
நல்லது. ரைட்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல்ல மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.